Kumbakonam அருகே திருவிடைமருதூரில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான பெருநலமாமுலையம்மன் சமதே மகாலிங்க சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்தலத்தைச் சுற்றிலும் 4 திசைகளிலும் சிவத்தலங்கள், 4 வீதிகளிலும் சிவன் கோயில்களுக்கும் நடுநயமாக இத்தலம் அமையப்பட்டுள்ளதால் இது பஞ்சலிங்க தலம் என்ற பெருமை பெற்றதாகும். இத்தலத்தின் சந்திரன் விநாயகன் பெருமான், அம்பிகை, அகத்திய முனிவர் உள்ளிட்ட முனிவர்களுக்கும் இறைவன் ஜோதி வடிவமாகவும் ஏகநாயக வடிவமாகவும் காட்சியளித்துள்ளார். வரகுண பாண்டியன் இத்தலத்திற்கு வந்து வழிபாடு செய்து சென்ற பின்னர் தான் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்றான். இத்தலத்தில் 27 நட்சத்திரங்களுக்கும் 27 லிங்கங்கள் தனித்தனியே ஆடல் வல்லான் மண்டபத்தில் உள்ளது. இது காசிக்கு நிகரான தலமாகும் என வரலாறு கூறுகிறது. இத்தலத்தை பட்டினத்தார், அருணகிரிநாதர், சுந்தரர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர் உள்ளிட்ட பல அடியார்கள் போற்றி பாடியுள்ளனர். மேலும் இது பத்திரகிரியார் முத்தி பெற்ற தலமாகும். 1755ஆம் ஆண்டு முதல் இத்தலத்தில் கார்த்திகை நிறைவு சோமவாரத்தில் லட்ச தீபம் ஏற்றும் வைபவம் நடந்து வருகிறது என்பது வரலாறு. இதனை நினைவுபடுத்தும் வகையில் விளக்குடன் கூடிய பாவை சிலை இத்தலத்தில் அமைந்துள்ளது. இத்தகைய சிறப்பு பெற்ற சைவ திருத்தலத்தில் ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழா 10 நாள்கள் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த 16ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் காலை மாலையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான 9ஆம் நாளான இன்று பஞ்சமூர்த்திகள் திருத்தேரில் எழுந்தருள 5 தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. தேரோட்டத்தில் திருவாடுதுறை ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமி கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மகாலிங்கம் என்ற முழக்கமிட்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். தொடர்ந்து பல்வேறு அமைப்பினர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.